ஒவ்வொரு இந்திய குடிமகனின் மனதிலும் உணர்விலும் இந்திய தாய்நாட்டின் மீது அளவற்ற அன்பும் பாசமும் மரியாதையும் உள்ளது. அதை வெளிப்படுத்தக்கூடிய தருணம் அவ்வப்போது ஏற்பட்டாலும் ஒருங்கிணைந்து வெளிப்பட்டதில்லை. ஆனால் சென்ற மாதம் பகல்காமில் நமது இந்திய சகோதரிகளின் குங்குமத்திற்கு ஏற்பட்ட களங்கத்திற்கு பிறகு ஒருங்கிணைந்த இந்தியாவில் இந்தியாவின் தேசிய வெளிப்பாடானது, தேசிய பற்றானது பெருமிதமாக வெளிப்படுகிறது. அந்த வகையில் இனிப்புகளுக்கு புகழ்பெற்ற ராஜஸ்தானின் தலைநகர் ஜெய்ப்பூரில் பாக் என்ற பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய வார்த்தையை அன்றாட நிகழ்வுகளிலும் செயல்பாட்டுகளிலும் எக்காரணத்தை கொண்டும் பயன்படுத்த மாட்டோம் என்று முடிவெடுத்துள்ளனர். அந்த வகையில் ஒரு சில இனிப்புகளின் பெயர்கள் பாக் என்ற பெயரில் முடிவதை ஸ்ரீ என்று மாற்றியுள்ளனர். அந்த வகையில் மைசூர் பாக் என்பதை மைசூர் ஸ்ரீ என்றும், மோதி பாக் என்பதை மோதி ஸ்ரீ என்றும் மாற்றியுள்ளனர். அதே போல பாக் என்று முடியும் அனைத்து வார்த்தைகளையும் ஸ்ரீ என்று மாற்றியுள்ளனர். அதுபோலவே ஆம் பாக் என்பது ஆம் ஸ்ரீ, கோன் பாக் என்பது கோன் ஸ்ரீ என்றும் மாறியுள்ளன. அதேபோல ஸ்வர்ன் பாஸ்ம் பாக் மற்றும் சண்டி பாஸ்ம் பாக் ஆகியவை ஸ்வர்ன் ஸ்ரீ மற்றும் சண்டி ஸ்ரீ என பெயரிடப்பட்டுள்ளது. உணவு பதார்த்தங்களுக்கு மறுபெயரிடுவதன் நோக்கமானது தேசபக்தியானது ஒவ்வொருவர் உணர்விலும் இருக்க வேண்டும் என்பதற்காகவே ஆகும் என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். வாடிக்கையாளர்கள் இந்த முடிவை பெரிதும் வரவேற்றுள்ளார்கள். மேலும் இந்திய நாட்டின் இறையாண்மைக்கு எதிராக தங்கள் பார்வையை உயர்த்துபவர்களுடைய பெயர் இல்லாமல் அவர்களே முற்றிலுமாக அழிக்கப்படுவார்கள் என்ற செய்தியையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று பெருமையுடன் அவர்கள் தங்கள் தேசப்பற்றை பக்தியையும் வெளிப்படுத்தியுள்ளார்கள். நாமும் நம் இந்திய தாய்நாட்டின் மீதான பக்தியை பெருமையுடன் வெளிப்படுத்துவோம். ஜெய் ஹிந்த்.